நம்பி நீங்கள் ஃபோன் வாங்கியிருக்கிறீங்க. நிறைய பேர் இந்த சீரியஸான வீடியோ. மக்களே, என்னுடைய யூடியூப் சேனலில் நீ அடுத்த கட்டமாக காணொளி போடுறதா இல்லையான்றது எனக்கு தெரியல. காரணம் என்ன சொன்னால், இப்போ நான் நிற்கிற phone shop Lucky phone shop, இங்கே தான் வந்து அம்மாவோட வந்து இந்த ஃபோன் நாலு லட்சத்துக்கு எடுத்திருந்தேன் நான். இன்றைக்கு என்ன நடந்ததுன்னு சொன்னால், இந்த ஃபோன் ஷாப்பில் வந்து இந்த ஃபோன் வந்து வாங்கிட்டேன். அவன் வாரண்டி பில் இருக்குது, ஃபோன் இருக்குது. ஃபோன் வந்து ரெண்டு நாள் ஸ்டக் ஆகி ஒரு நாள் நான் நல்லூரில் காணொலி எடுக்கலை. இன்றைக்கு காலமாக போகவும் காணொலி எடுக்கலாமல் போயிட்டுது. அப்போ இதுக்கு தீர்வு வாரண்டி பில், இந்த ஃபோன். இதை வச்சு இந்த ஃபோனை மாற்றி தாரணுமா அல்லது இந்த ஃபோனை ரிப்பேர் பண்ணினோமா, இது எவ்வளவு காலம் ஆகும், இந்த மொபைல் ஷாப்பில் ஃபோன் வாங்கினது சரியா தப்பா என்று சொல்லி இந்த கடை ஓனரோடையே நான் டிரெக்டாக வந்து கதைக்க போகிறேன். சண்டை வருதோ என்ன தெரியல, பார்ப்போம், உள்ளே போய் பார்ப்போம், கதைக்க போகிறேன். ஆனால் சண்டை ஒன்றும் வராது. இந்த லக்கி மொபைல் ஷாப் வந்து போன முறை காணொலியிலேயே எங்கே இருக்குன்னு நிறைய பேர் கேட்டீங்க. அது இப்போவே நான் சொல்கிறேன் எங்கே இருக்குன்னு சொன்னால், இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து ஸ்டான்லி ரோட். ஸ்டான்லி ரோட்டுன்னு சொல்கிறது இந்த ஷாப் எங்கே இருக்குது சரியான்னு சொன்னால், முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் Singer company, S L T Mobitel office இருக்குது, அடுத்தது சிங்ககிரி இருக்குது, இதுக்கு முன்னால் லக்கி ஃபோன் ஷாப். இதில் வந்து என்னென்னு சொன்னால், இது வந்து லைவ் வீடியோ. நான் பஸ்ஸோட ஏற்கனவே கதைச்சிட்டேன், மூன்று ஹவர் வெயிட் பண்ணிட்டேன். அவர் வந்துட்டார், அவர்கிட்ட வந்து ஒரு மேக்கும் கொடுத்தாச்சு. ப்ரோ, இதுதான் நான் வந்து ஏன் இந்த காணொலி எடுக்கிறேன்னு சொன்னால், மக்களே, இந்த கடையில் என்ன நம்பி நீங்கள் ஃபோன் வாங்கியிருக்கிறீங்க, நிறைய பேர் வாங்கியிருக்கிறீங்க, உங்களுக்கும் இதே மாதிரி ஃபோன் வந்து பழுதாகலாம். இதனால் நீங்கள் பாதிப்படையக்கூடாதுன்றதை காட்டி அவற்றை அனுமதியோடு இந்த காணொலி நான் எடுத்திருக்கிறேன். இது ப்ரொமோஷன் வீடியோ இல்லை, முக்கியமாக தெரிஞ்சு கொள்ளுங்க. வாங்க போவோம் உள்ள. மறக்காம வீடியோ யூடியூப் சேனல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த சீரியஸான வீடியோ பாருங்கள். ஸோ ஒரு இந்த கடை நம்பிக்கையான்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, லக்கி ப்ரோவோட நான் ஏற்கனவே வந்து கதைச்சிட்டேன்.
ஆ ப்ரோ வணக்கம் ப்ரோ, வாங்க.
வணக்கம் வணக்கம். நான் ஏற்கனவே வந்து மெக்க கொழுவிட்டு தான் போனேன் நான் வழியில்.
எஸ், ஃபோன் அடிச்ச நீங்கள்
ஆமாம், கா இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் நான்.
வெயிட் பண்ண சொன்னார், கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன், சாரி.
ஓ, இப்போ எனக்கு ஆமாம், இப்போ என்னென்னா இந்த கடையில் வந்து நிறைய பேர் வந்து இப்படி இதே மாதிரி தொலைபேசிகள் வாங்கியிருப்பீங்க வாரண்டி பில்லோட.
ம் ஓகே
உண்மையிலேயே வாரண்டி தாராங்களா இல்லையான்றது என்னுடைய அனுபவத்தை நான் உங்களுக்கு ரியலாக ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா இது வந்து எந்தவித ப்ரோமோஷனுக்கான காணொலியும் இல்லை, நான் இது காசு வேண்டி பண்ணவும் இல்லை, இது ரியல் வீடியோ.
ப்ரோ வந்து இது வந்து இந்த ஃபோன் வேண்டி இருந்தவர், ஒரு வீடியோவும் வந்து இந்த ஃபோன் வேண்டிய விட்டிருந்தவர். அவருடைய ஒரு ரீமா இருக்குது, அவருடைய பிஸ்னஸுக்கும் அப்படி ஒரு அவருடைய ரீமும் அவருடைய வீடியோ செய்கிறதுக்காண்டி ஆசைப்பட்டு வேண்டினவர். இந்த ஃபோன் வந்து அவருடைய அப்டேட் கேமரா குவாலிட்டியாக இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் அவருக்கு வந்து இந்த ஃபோன் வந்து இப்போ ஒருக்கா கோல் அடித்தவர் அது வந்து தானாக ஓப் ஆயிட்டுது என்று சொன்னவர், அதுக்கு பிறகு ஒன்று ஆயிட்டு என்று சொன்னவர்.
பெரிய இதாக போயிடுச்சு.
ஓகே, நீங்கள் என்னென்றாலும் கொண்டு வாங்க, செஞ்சு தருவோம் என்று நாங்கள் ஃபோனில் சொன்னாங்க. இன்றைக்கு மார்னிங் அடித்தார், விடியவே அடித்தார். திரும்பியும் அந்த ஃபோன் அதே மாதிரி ஆஃப் ஆகிட்டுது, S twenty four ultra off ஆகிட்டுது. எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. எனக்கு வீடியோ நல்லூரில் ஷூட் பண்ணி கொண்டிருக்கேன். எனக்கு அவசரமாக எனக்கு கட்டாயம் ஃபோன் வேணும், என்ன ப்ரோ செய்கிறேன்னு கேட்டேன். நானும் ஒரு டென் ஹவர்ஸ் இருக்கு, நான் கொஞ்சம் வலிக்கிட்டு வந்து வீட்டிலிருந்து வர லேட் ஆகிட்டு வெயிட் பண்ணினவர்.
த்ரீ ஹவர்ஸுக்கு மேலே வெயிட் பண்ணினா இல்லை இல்லை
ஓகே, அதுக்காண்டி த்ரீ ஹவர்ஸுக்கு மேலே வெயிட் பண்ணினவர். அதுக்காண்டி சாரி கொஞ்சம் டிலே பண்ணிட்டோம்.
இல்லை இல்லை அது ஒரு பிரச்சனை இல்லை.
ஓகே, எஸ், நாங்கள் வந்து இந்த எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா வந்து வாரண்டியோடு எடுத்திருக்கிறேன்.
நீங்கள் பிஸ்னஸ்
நாங்கள் இப்போ எப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து துபாயிலேருந்து கொண்டு வராங்க, சிங்கப்பூர்லேருந்து கொண்டு வராங்க, அப்படி நிறைய நாட்டிலேருந்து ஃபோன் கொண்டு வராங்க. இப்போ என்ன செய்கிறோம்னா, ஐடிஓ என்ற ஒரு நிறுவனத்தோட அக்ரிமெண்ட் பண்ணி அவங்களுக்கு டூ இயர்ஸ் வாரண்டியோட பதிவு இமி நம்பரை போட்டு பதிவு செஞ்சு கொடுக்குறோம். அப்படி இல்லை அவங்களுக்கு ஐடிஐ வாரண்டி வேணாம், டூ இயர்ஸ் வாரண்டி வேணாம், இல்லை ஒன் இயர் வாரண்டி வேணாம்னா துபாய் வாரண்டியோட வந்து சின்ன ஒரு லாபத்தோட நாங்கள் கொடுக்குறோம். இந்த துபாய் வாரண்டின்றது வந்து எப்படி என்று சொன்னால், அந்த ஃபோன் ஒன்று இப்போ உங்களோட S twenty four ultra Dubai வாரண்டியோட எடுத்திருந்தா என்ன செய்யணும்னா, இந்த ஃபோன் பழுதாயினா நாங்கள் துபாய்க்கு தான் அனுப்பணும். துபாய்க்கு அனுப்புறதுக்கு ஒரு காலப்பகுதிகள் வேணும், டைம் ஒன்று வரும், மூன்று மாதமோ ரெண்டு மாதமோ அந்த மாதிரி எடுத்துக்கொள்ளும். அதே மாதிரி இது வந்து சிலது நீங்கள் வந்து துபாய் வாரண்டியோட எடுத்தால் நீங்கள் சிலது இந்த ஃபோன் வாரண்டி திரு திருப்பி வரைக்கும் போக்குவரத்து செலவெல்லாம் நீங்கள் தான் தர வேண்டி வரும். அதை நாங்கள் சொல்லித்தான் கஸ்டமருக்கு நாங்கள் கொடுப்போம், பொய் சொல்லி கொடுக்குறீல, இதை சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுப்போம். அதே சமயம் அவங்க வாரண்டி தான் வேணுமெண்டா வாரண்டியை ஆக்டிவ் பண்ணி கொடுப்போம். அப்படி இல்லை வாரண்டி வேணாம், துபாய் வாரண்டி எனக்கு ஓகே, நான் அடுத்த மாதம் வெளிநாட்டுக்கு போகிறேன் ரெண்டா, வெளிநாட்டுக்கு போகிறவனுக்கு வந்து இந்த மாதம் போன் எடுக்கிறான், அடுத்த மாதம் வெளிநாட்டுக்கு போகிறவனுக்கு வாரண்டி தேவையில்லை, இங்கே வாரண்டி ஸ்ரீலங்கா வாரண்டி தேவையில்லை. அப்போ அப்படியான ஆட்கள் வந்து துபாய் வாரண்டியோடு எடுக்கலாம். ஸ்ரீலங்கால இருந்து ஸ்ரீலங்காலே தொழில் செஞ்சு இங்கேயே நாங்கள் இருக்க போகிறோம், இவ்வளோ காலம் இங்கே தான் இருக்க போகிறோம்டா, நீங்கள் வந்து நல்ல செலெக்ஷன் நீங்கள் சாய்ஸ் பண்ண வேண்டிய விஷயம்ண்டா கட்டாயம் வந்து வாரண்டி ஆக்டிவ் பண்ணி எடுக்கிறதா நல்லா.
கண்டிப்பாக புரண்டியில் எடுக்கிறது நல்ல
ஏனண்டா ஐ டு ஐயில் வாரண்டி நீங்கள் பதிஞ்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாதத்துக்குள்ள அது என்ன போனாக இருந்தாலும் ஃபோல்டண்டா அவன் எப்படி எடுத்து போனை வச்சுட்டு இப்படி புது போனை தாரான்.
சார். ஓ
அப்போ அது எங்களுக்கும் சட்டிஸ், கஸ்டமருக்கும் சட்டிஸ். ஓகேவா?
ஓகே,
இதுதான் இந்த வாரண்டி சம்பந்தப்பட்ட விஷயம். இது நிறைய பேருக்கு இந்த வாரண்டி என்று ஒரு குழப்பம் இருக்குது. துபாய் என்றா என்ன, ஐ டு ஐ என்றா என்ன, சொப்லோஜிக் என்றா என்னண்டு.
குழப்பம் இருக்கு.
இதுக்கு ஒரு சொப்லோஜிக் வாரண்டி வந்து அவன் என்ன செய்யறான்டா, ஒரு சில மாடலை தான் ஸ்ரீலங்காவுக்கு தாரான். எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா வந்து அவன்கிட்ட ஸ்டொக் இல்லை. அதே ஸ்டொக் இருந்தால் அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் போகுது எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா.
ம்
இதே துபாய் வாரண்டி வந்து இன்றைக்கு எங்கட விலை வந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் துபாய் வாரண்டி. இன்றைக்கு எங்கட ப்ரைஸ் வந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம். இதே ஐ டு ஐ வாரண்டி வந்து மூணு லட்சத்தி முப்பதாயிரத்தி அஞ்சூறுரூவா டூ இயர்ஸ் வாரண்டி. உங்களுக்கு ரெண்டு வருஷம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பாவிக்கலாம்.
பிரச்சனையும்
இதே மாதிரி எங்களோட கடையில் நம்பி இந்த வீடியோ பார்த்தோ எங்களோட கடைக்கு வீடியோ பார்க்கலாம் வந்து எடுக்கிறவர்களுக்கு இதே எக்ஸ்பிளைன் நாங்கள் பண்ணி தான் கொடுப்போம். அவ்வளோதான் விஷயம். இந்த ஃபோன் வந்து இவருக்கு இப்போ வேணும், இதே மாதிரி ஃபோன் ஒன்று வேணும், எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா வேணும். ஏன்னா இவர் வந்து நல்லூரில் வந்து இப்போ வந்து வேறு லெவலில் இவர்கிட்ட வீடியோஸ் எல்லாம் நாங்கள் பார்த்துருக்குறோம், வேறு லெவலில் ஃபீல்டில் நிற்கிறார் அவர்கிட்ட தொழில். அப்போ இந்த போனவருக்கு இப்போ ஒரு வேலை செய்யாத கண்டிஷன் இருக்கும்போது இவர் எவ்வளோத்துக்கு அவர்கிட்ட சைட்டால் பார்க்கும்போது எவ்வளோத்துக்கு ஃபீல் பண்ணுவார் எனக்கு தெரியும்.
ரொம்ப கவலையாக இருக்குது. ஃபோன் வந்து வேலை செய்யலை.
ஓகே, நாங்கள் வாரண்டியோட கொடுத்த ஃபோன் அவருக்கு வேலை செய்யலை. இப்போ அவருக்கு நாங்கள் வந்து புது ஃபோன் மாற்றி கொடுக்க போகிறோம். இதே எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா வந்து Bro take it.
புது ஃபோன். அது அது மட்டும் இல்லை, முக்கியமான ஒரு விஷயம் வந்து இப்போ இந்த அடுத்த காணொலிகள் வந்து இனிமேல் போட முடியாது. என்ன சொன்னால் இந்த ஃபோன் வந்து ரிப்பேர் ஆகிட்டுது. அதுக்கு என்ன செய்கிறேன்னு தவிக்கல தான் அண்ணன் வந்து சொன்னார், ஒரு பிரச்சனையும் இல்லை, வாங்க உங்களுக்கு வந்து இந்த ஆஃபரை நான் தாரேன் அப்படின்றாரு.
Yes,
அது மட்டும் இல்லை, இருநூற்றி ஐம்பத்தாறு ஜிபியில் இவர் தாராரு. இந்த ஃபோன் வந்து இருநூற்றி ஐம்பத்தாறு ஜிபியில் எடுத்தோன்னா இருநூற்றி ஐம்பத்தாறு ஜிபி. அது மட்டும் இல்லை, கலரை சூஸ் பண்ண சொல்லி போட்டு gold and
colour colour வந்து என்ன கலரும் எடுக்கலாம் அவருக்கு.
எந்த கலரும் எடுக்கலாம். அவர் சொன்னார் நீங்கள் வந்து கோல்டில் எடுங்க அப்படின்றது மாதிரி. இது இது வந்து இப்போ என்னென்னு சொன்னால், இங்கே வந்து நீங்கள் ஃபோன் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் பயப்படாமல் நீங்கள் வாங்கலாம். ஒன்று ஒரண்டியோட தாராங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரண்டியை வந்து கிளியர் பண்ணி தாராங்க. இது புது ஃபோன். இதே மாதிரி மிச்சாக்களுக்கு முன்ன என்ன நீங்கள் செய்ய
நாங்கள் இப்போ இதே மாதிரி உங்களுக்கு மாற்றி தந்த மாதிரி அவங்களுக்கு எங்கட போனாலும் நீங்கள் பாதிக்கப்படக்கூடாது ப்ரோ.
பாதிக்கப்படக்கூடாது.
ஓகே, அவ்வளோதான் விஷயம்.
இல்லை
இந்த வீடியோ நன்மையாக இருந்தால்
நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. இல்லை உண்மையிலேயே பெரிய சந்தோஷம். ஏண்டா இப்போ ரியலாக ஒரு ஃபோன் பாவிச்சு அந்த ஃபோன் திடீரென்று பழுதாயினா ரொம்ப அப்செட்டாக இருக்கும். புது ஃபோன், அதுவும் நான் வாங்கிக்கல நாலு லட்சம். இப்போ இந்த அல்ட்ரா எஸ் டுவெண்ட்டி ஃபோர் இருநூற்றி ஐம்பத்தாறு ஜி எவ்வளோ போகுது இப்போ?
இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்போ வந்து மூன்று லட்சத்தி முப்பதாயிரத்தி அஞ்சூறுரூவா வந்து Two years warranty.
அஞ்சூறுரூவா போகுது. Two years warranty.
அதே one year one year Dubai warranty வந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. ரெண்டு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி அஞ்சூறுரூவாக்கு நாங்கள் தருவோம் எங்களை தேடி வந்தால். அதுவும் இந்த வீடியோ பார்த்து வந்தால் இதிலிருந்து மூவாயிரம் மூவாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் போட்டு தரோம் நாங்கள் இந்த வீடியோ பார்த்து வராங்களுக்கு.
ரொம்ப நன்றி. ஏன்னா ஏற்கனவே முதல் காணொலி நான் வந்து எடுத்து போட்டு நல்லா ரீச் ஆயினது.
Yes,
சரி, இந்த ஃபோனுக்கு அன்பாக்சிங் பண்ணி விடுவோம். உங்களோட உங்களோட கையாலேயே ஓப்பன் பண்ணுங்க.
okay, sure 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 sure.
பாருங்கள், புது ஃபோன். இது என்னுடைய இது என்னுடைய பழைய ஃபோன்.
இல்லை ப்ரோ, உங்களோட கையால் ஓப்பன் பண்ணுங்க.
பழைய ஃபோனுக்கு பதிலாக அதே எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா இருநூற்றி ஐம்பத்தி ஆறு ஜிபியில் புது ஃபோன் எனக்கு தந்திருக்கிறாரு ஒரண்டிக்கு.
அல்ட்ரா
நீங்களும் வந்தீங்கன்னா இதே மாதிரி புது ஃபோன் தருவார். ஃபோன் பழுதா போய் ஒரண்டி வந்தால் கொடுங்க,
ஒரட்டி வந்தால் மட்டும் தான் புது போட்டு.
கண்டிப்பாக ஒரண்டியோட எடுங்க லக்கி ஃபோன் ஷாப்பில்.
இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு நீங்கள் ஒரு ஃபோன் எடுக்க போகிறீங்க, உங்களுக்கு ஃபோன் என்ன ப்ரைஸ், எங்கே போகிறது, என்னென்னு விலை செக் பண்ணுறது ஒரு ஒரு திங்கிங் கொண்டு எல்லாருக்குமே இருக்கும். நீங்கள் கூகுளில் போயிட்டு அடித்து பாருங்கள். அதே மாதிரி கூகுளில் போயிட்டு இப்போ உதாரணத்துக்கு எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரான்னு கூகுள்லேயே அடித்து பாருங்கள். ப்ரைஸ் ப்ரைஸ் வந்து ஒரு நாலு ப்ரைஸ் வந்து காட்டும். அதே மாதிரி நான் சொல்கிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் காய் மெசேஜ் என்று போட்டால் அடுத்த செகண்ட் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் லிஸ்ட் வரும். ஓகேவா? அந்த வாட்ஸ்அப் நம்பர் என்னன்னு சொன்னால் சைபர் ஏழு ஏழு பத்தொன்பது நாற்பத்தி மூணு நானூற்றி நாற்பத்தி மூணு. இதுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ, இப்போ ரெட்மி டுவெல் இல்லாட்டி ஐஃபோன் பதினஞ்சு அந்த மாதிரி, சாரி ஐஃபோன் ஃபிஃப்டீன். ஏ சரியாக தான் சொன்னேன்.
ஓ ஏ ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸ்.
வீடியோ கொஞ்சம் லாங்காக போகிறபடியாக கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்குது.
இல்லை அது பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்போ எல்லாரும் ஃபோன் வாங்க துடிக்கிறாங்க.
ஓகே, அதே மாதிரி எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா அந்த மாதிரி டைப் பண்ணிவிட்டு நீங்கள் என்னுடைய அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணிவிட்டால் அடுத்த செகண்ட் உங்களுக்கு ப்ரைஸ் லிஸ்ட் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் ஸ்ரீலங்காவில் உலக நாட்டில் எங்கே இருந்தாலும் இந்த எங்களோட ப்ரைஸ் பார்க்கக்கூடிய இருக்கும். அதை பார்த்துட்டு நீங்கள் கூகுள்லேயும் போய் பாருங்கள். கூகுளை விட ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்கும்.
உங்களுக்கு அதுக்கு பிறகு எங்கே எடுக்கணும்னு நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
கண்டிப்பாக. இப்போ வந்து என்னென்னு சொன்னால் ஃபோனை வந்து அன்பாக்சிங் பண்ணுவோம். பிறகு வந்து லக்கி ப்ரோவுக்கு வந்து விமர்சனம் வந்துடும். சும்மா வந்து என்ன அவரில் நிறைய பிரச்சனை.
உடையுங்க ஐயா.
இப்போ என்ன போட்டோ ப்ரூவுக்கு நிறைய கேள்வி கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஓ பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், கிட்ட வாங்க, அன்பாக்சிங் பண்ணுங்கண்ணா.
ஓ யா, பார்த்துருங்க வீடியோ. Thanks. நீங்கள் உடையுங்க. ஓகே, நான் இந்த சீல் உடைக்கிறேன், நீங்கள் seal.
விடைங்க விடைங்க. ஐயா
Okay, same time.
Okay ready.
இல்லை ப்ரோ, இது வரைக்கும் இந்த என்னிட்ட நிறைய பேருக்கு ஃபோன் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு என்னுடைய நண்பர், என்னோட கஸ்டமர், உங்களோட கையால் உடையுங்க போனேன்ட்டு முதலாவது சொன்ன ஒரு மனுஷன் நீங்கள் தான்.
இப்படி செய்தது புது இல்லை. அந்த இப்போ கஸ்டமருக்காக நீங்கள் செய்கிற ஒரு விஷயம் ஒரு நல்ல மனசு. அது மட்டும் இல்லை, இங்கே பின்னால் காட்டுங்க நிறைய கஸ்டமர்ஸ் நிற்கிறாங்க. கடைக்கு வந்து ஒரு லைவாக வீடியோ போயிட்டு இருக்குது. ஸோ அன்பாக்சிங் பண்ணிவிட்டு அவர்கிட்ட பிஸ்னஸை பார்க்க விடுவோம். ஸோ இந்த கடைக்கு வாங்க பாருங்க எவ்வளோ கஸ்டமர் வந்துருக்காங்க. எல்லாம் ஃபோன் வாங்க வந்துருப்பீங்களா? ஆமாம், ஒரு ஒரு சேவைகளுக்காண்டி வந்திருக்கீங்க.
ஒவ்வொரு தேவைகளுக்கு வந்திருப்பாங்க.
வாவ், கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க ப்ரோ,
எஸ், இது வந்து ஜெலோ, ஜெலோ தான் அது. ஆனால் கோல்டு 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 மாதிரி இருக்கும் பார்த்தா.
வேறு லெவலில் இருக்கு.
எஸ், இந்த ஃபோனோட லுக் வை உண்மையிலேயே வேறு லெவலில். இந்த கலர் வந்து எனக்கு செமையாக, இந்த எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ராவிலே எனக்கு பிடிச்ச கலருண்டா இதுதான்.
இந்த கலர் எனக்கு கிடைக்கணும் வந்து கிடைச்சிருக்கு.
எனக்கு பிடிச்ச கலருண்டா இதுதான். அதே என்னுடைய நண்பர் பிரபல யூடியூப் சேனல் vithudot அவர்களுக்கும் என்னோட வாழ்த்துக்களோட இந்த போனை கொடுக்குறேன். மேலும் மேலும் வீடியோ எடுத்து பெஸ்ட்டாக வரணும்.
வீடியோ செய்து அப்படியே பாருங்க, அவர் புது ஃபோன் தான் தந்திருக்கிறாரு. அப்படியே பிடிச்சி காட்டுறேன். வா, ஓகே ஓகே மக்களே, இனி மிச்ச மிச்ச செயற்பாடுகள் இருக்குது. வழமையாக இனி டெம்பர்ட் ஒட்டி கொஞ்சம் சின்ன வேலையில் செய்ய போகிறாரு. இது ப்ரொமோஷன் வீடியோ இல்லை, என்னுடைய அனுபவம். நல்ல ஒரு ஃபோன் ஷாப். உண்மையிலேயே நான் வந்திருந்தேன். எங்கள் அம்மாவும் வந்து நல்ல மாதிரி பாராட்டியிருந்தாங்க. அதை விட லக்கி ப்ரோ வந்து அருமையாக கதைப்பார். பிஸ்னஸும் அப்படி தான் அழகாக வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் வாங்க. ஃபோன் மட்டும் இல்லை, ஒரு யூடியூப் சேனலுக்கு தேவையான வயர்லெஸ் மைக் இருக்குது, லேப்டாப், கம்ப்யூட்டர் எல்லாமே இருக்குது. ஃபோன் கவர், டெம்பர்ட் கிளாஸ் எல்லாமே ஒட்டி கொடுக்குறாங்க. அதே மாதிரி கஸ்டமர் மூணு அண்ணையாக்கள் நிற்கணும். நல்ல மாதிரி அண்ணன் அவதானிச்சுன்னா நல்ல மாதிரி கஸ்டமர்ஸை வந்து அவதானிச்சு கவனிக்கிறாங்க. முதலாவது கவனிக்கிறாங்க.
Yes,
காலம் வந்து எயிட் தேர்ட்டிக்கு ஷாப் ஓப்பன் பண்ணுறாங்க. Close time Eight தேர்ட்டிக்கு, இரவு எயிட் தேர்ட்டிக்கு கடையை மூடுறாங்க.
eight thirty.
ஸோ அருமையான கடை. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதை நான் வாழ்நாளையே மறக்க மாட்டேன். புது ஃபோன் தந்திருக்கிறாரு, ரொம்ப சந்தோஷம். இனி நீங்கள் யூடியூப்பில் சிறப்பாக காணொலிகள் இன்னும் தொடர்ந்து பார்க்கலாம். ரொம்ப நன்றி.
Super super.
Okay மக்களே, அடுத்த காணொலி உங்களை நான் சந்திக்கும் என்றும் உங்களுமான vithudot.